Tube Tamil வணக்கம். இஸ்ரேலினுடைய நிதியமைச்சர் பெசலால் ஸ்மோட்ரிச் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரை எருசலேம் பகுதியை ஊடறுத்து உருவாக்கப்பட்டிருக்கின்ற மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது குடியிருப்புகளும் சட்ட ரீதியாக அனுமதிக்கப்படுகின்றன என்று தெரிவித்திருக்கின்றார். இதற்கு இ ஒன்று பகுதி என்று அழைக்கப்படுகின்றது. இதனுடைய அடிப்படையான நோக்கம் பாலஸ்தீனர்களினுடைய பாரிய நிலப்பரப்பாகிய மேற்கு கரை பகுதியில் இருக்கின்ற அந்த அரசை இரண்டாக ஊடறுப்பதன் மூலமாக இரண்டு துண்டுகளாக உடைப்பதாகும். இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் ஹிட்லர் போலந்தின் ஊடாக தனக்கொரு பாதை தர வேண்டும் என்று கேட்டதை போன்ற ஒரு செயலாக இது இருக்கின்றது. இந்த விவகாரத்தை இஸ்ரேலிய பிரதமர் ஆதரிக்கின்றாரா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் மற்றும் ஐரோப்பிய தலைவர்களும் இத்தகைய செயல் தவறானது என்று கூறி வந்திருக்கின்றார்கள். பிரான்சினுடைய பாராளுமன்றத்தில் மேற்கு கரை குடியேற்றங்கள் அவ்வளவும் சட்ட முரணானவை என்று கூறப்பட்டிருக்கின்றன. இது ஆக்கிரமிப்பு என்றும் போர்க்குற்றம் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் என்கின்ற நாடே மத்திய கிழக்கில் பல நாடுகளினால் அங்கீகரிக்கப்படாத ஒரு நிலையில் இருக்கின்றது. அந்த நாடு இத்தகைய குடியேற்றங்களை உருவாக்கி தானே அதை அங்கீகரித்து வருவதை சர்வதேச சமுதாயம் ஏற்றுக்கொள்ளாத பொழுதிலும் இஸ்ரேலினுடைய ஆயுத பலம் காரணமாக இதை அது சாத்தியமாக்கி வருகின்றது. அதேவேளை இத்தகைய செயல்களை செய்கின்ற இஸ்ரேல் காசாவை தான் முற்றாக கைப்பற்றி அதன் பின்னதாக அதை சரியான ஒருவரிடம் ஒப்படைப்போம் என்று கூறுவது மேற்கு கரையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆக்கிரமிப்பை பார்க்கின்ற பொழுது காசாவில் இஸ்ரேல் சரியான ஒரு நேர்மையான கருத்தை கூறும் என்று எண்ணுவதற்கு இடமில்லாமல் இருப்பதற்கு இந்த தீர்மானம் ஓர் உதாரணமாக இருப்பதை செய்திகளில் இருந்து உய்த்துணர முடிகின்றது. இந்த கட்டிட பகுதிகள் இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு முதல் கட்டப்பட்டது. ஆனால் இதற்கு கடுமையான எதிர்ப்பு இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை காசாவை கைப்பற்றுவதற்கு இஸ்ரேல் எடுத்திருக்கின்ற முயற்சிகள் நடக்கப் போகும் ஒரு பேரழிவினுடைய ஆரம்ப அடையாளம் என்று பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் கடுமையாக எச்சரித்திருக்கின்றார். முடிவில்லாத ஒரு போரை ஆரம்பிக்கின்ற ஒரு திறவுகோலாக இது அமைந்துவிடும் என்றும் ஐக்கிய நாடுகள் சபை இனியும் அமைதி காக்க கூடாது என்றும் இதை தடுத்து நிறுத்துவதற்கான அத்தனை வேலைகளையும் உடனடியாக செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். இந்த படையெடுப்பை ஆரம்பிப்பார்களாக இருந்தால் இதனால் பாதிக்கப் போகின்றது இரண்டு பேர். ஒன்று காசாவில் இருக்கின்ற மக்கள், இரண்டு இஸ்ரேலிய பணைய கைதிகள் ஹமாஸ் அமைப்பினால் பிடித்து வைக்கப்பட்டிருப்பவர்கள். இந்த இருவரும் இயலாத நிலையில் இருக்கின்றார்கள். இவர்கள்தான் பாதிக்கப்படுவார்களே அல்லாமல் ஹமாஸிற்கோ இஸ்ரேலிய படைகளுக்கோ இதில் எந்த அக்கறையும் இருக்காது. எனவே சர்வதேச சமுதாயம் பாதிக்கப்பட்ட மக்களின் பக்கமாக நின்று இந்த போரை தடுக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். எழுபத்தி ஐந்து வீதமான நிலப்பகுதியை கைப்பற்றியதன் பின்னரும் இஸ்ரேலுக்கு நிலப்பசி அடங்கவில்லை. காசா சிட்டி என்பது பெரிய இடம், இதுபோல இன்னொரு இடம் இருக்கின்றது. இந்த இரண்டையும் கைப்பற்றுவதற்கு முயற்சி எடுக்கின்றது இஸ்ரேல். அதன் மூலமாக இஸ்ரேல் அடைய போகின்ற நன்மை என்ன என்ற கேள்விக்கு பதில் இல்லை. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையை பொறுத்தவரையில் ஒன்று, பாலஸ்தீன மக்களை காப்பாற்ற வேண்டும். இரண்டாவது, பாலஸ்தீனர்களுக்கான இரண்டு ஸ்டேட் அரசு தீர்மானத்தை உடனடியாக நிறைவேற்றியாக வேண்டும். இதில் இனி காலம் தாமதிக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். காசா சிட்டி, அல்மவாசி ஆகிய இரண்டு இடங்களும் தான் இப்பொழுது பாலஸ்தீனர்களிடம் எஞ்சி இருக்கின்றது. இதற்கு பின்னரும் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் எந்த நியாயமும் இருக்கின்றது என்கின்ற விவாதங்கள் அடியோடு இல்லாமல் போய்விடுகின்றது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் மேற்கு நாடுகள் இஸ்ரேலின் பக்கமாக நின்றதும் அவர்கள் கண்டிப்பது போல நாடகமாடியதும் உண்மையாக அந்த கண்டனங்கள் இல்லாமல் இருந்ததும் இந்த விவகாரத்தில் நீதியான ஒரு தீர்வை எட்டி தொடுவதற்கு இஸ்ரேல் மட்டுமல்ல மேற்கு நாடுகளும் அந்த நீதியின் பக்கம் நிற்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகளை பிரான்சிய அதிபரனுடைய இந்த தீர்மானத்தின் மூலமாக களைந்துவிட முடியுமா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். மறுபுறம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கண்டன அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. காசாவில் போர் நடைபெறும் பகுதிகளில் பாலியல் துஷ்பிரயோகம் நடைபெறுவதாகவும் சரியான ஆதாரங்கள் பல கிடைத்துக் கொண்டிருப்பதாகவும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் அறிவித்திருக்கின்றார். உக்ரைனில் ரஷ்ய படைகள் நடத்தி கொண்டிருக்கின்ற பாலியல் துஷ்பிரயோகங்கள் பொறுப்பற்ற செயல்கள் போல அதற்கு இணையான செயல்களை காசாவில் இஸ்ரேலிய படைகள் அரங்கேற்றிக் கொண்டிருப்பது தங்களுக்கு தெரியும் என்றும் அடுத்த ஆண்டு வர இருக்கின்ற அறிக்கையில் இஸ்ரேலிய படைகளினுடைய இத்தகைய செயல்கள் இணைக்கப்படும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். பெண்களை நிர்வாணமாக்குதல், அவமதித்தல் போன்ற காரியங்களை இஸ்ரேலிய படைகள் தட்டி கேட்க ஆட்கள் இல்லாத நிலையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். நம்ப தகுந்த ஆதாரங்களுடன் இஸ்ரேல் படைகளும் இந்த பட்டியலில் இடம் பிடிக்கப் போகின்றன என்று அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேலுக்குள் நுழைந்த ஹமாஸ் படைப்பிரிவினர் அங்கு ஆயிரத்தி இருநூறு பேரை கொலை செய்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேரை பணைய கைதிகளாக பிடித்து சென்ற பொழுது அங்கிருக்கும் பெண்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டை இஸ்ரேல் தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் இஸ்ரேலிய படைகள் மீது அதற்கு இணையான குற்றச்சாட்டு வருகின்ற பொழுது இஸ்ரேலிய பிரதமர் இதற்கு என்ன பதில் கூறப்போகின்றார் என்ற கேள்விக்கு பதில் இல்லாமலே இந்த விவகாரம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது.
எமது செய்தியில் அடுத்ததாக இப்பொழுது டென்மார்க்கில் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி என்கின்ற திரைப்படம் இன்று திரையிடப்படுகின்றது. தமிழகத்தை போல அரங்கு கணிசமான அளவு நிறைந்திருக்கின்றது. முன்வரிசை ஆசனங்கள் வெற்றிடமாகத்தான் இருக்கின்றது. பல காட்சிகளில் பின்வரிசை ஆசனங்கள் நிறைந்திருக்கின்றது. இந்த திரைப்படத்திற்கு தமிழகத்தில் என்றும் இல்லாத அளவிற்கு அதனுடைய இசை வெளியீட்டு விழாவில் பாரிய முக்கியத்துவத்தை கொடுத்திருந்தார்கள். அதை தொடர்ந்து பெருந்தொகையாக யூடியூப்பில் சினிமா தொடர்பாக பேசுகின்றவர்கள் களமிறக்கப்பட்டிருந்தார்கள். இது ஒரு மாபெரும் சிறந்த திரைப்படம் என்றும் பேன் இந்தியா திரைப்படம் என்றும் கூறியிருந்தார்கள். இவ்வளவு பெருந்தொகையான விளம்பரமும் இவ்வளவு ஆதரவான கருத்துக்களையும் இவர்கள் ஏன் தெரிவிக்கின்றார்கள் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. அப்படியாக இருந்தால் இந்த திரைப்படம் உண்மையில் இந்த விளம்பரங்களுடன் இணைத்து பார்த்தால் இதுவரை ரஜினிகாந்த் நடித்த திரைப்படங்களில் எந்த திரைப்படத்திலும் இல்லாத ஏதோ ஒரு புதுமை இதில் இருப்பது போல அவர்களுடைய காட்சிகள் இருக்கின்றன. அதுபோல இந்த திரைப்படம் வசூலில் வரலாற்று சாதனை படைத்துவிட்டது என்று கூறுகின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இப்பொழுது இருக்கின்றது. இதுபோல விஜய் திரைப்படம் வந்திருந்தால் இப்பொழுது திரையரங்கங்களை கொடுக்க மாட்டோம் என்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்ப்புகள் அந்த திரைப்படத்திற்கு இருந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் கலாநிதி மாறன் தயாரித்திருக்கின்ற காரணத்தினால் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களே இந்த திரைப்படம் நல்ல படமா கெட்ட படமா என்று திரைக்கு வருவதற்கு முன்னரே கலாநிதி மாறனையும் இயக்குனரையும் மற்றும் முக்கியமானவர்களையும் அழைத்து பேசியிருக்கின்றார். இதன் மூலமாக தமிழக அரசு சொல்ல வருகின்ற செய்தி, திரைப்படங்களை தயாரிப்பதில் கலைஞர் குடும்பம் அடைந்திருக்கின்ற முன்னேற்றம், ரஜினிகாந்தினுடைய ஐம்பதாவது ஆண்டு திரைப்பட வரலாற்றை கமல்ஹாசன் பாராட்டி இருக்கின்றார். அவர் திராவிட முன்னேற்ற கழக ஆதரவில் இப்பொழுது மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை பெற்றிருக்கின்றார் என்பதும், இவர்களுடைய விளம்பரங்கள் ஹாலிவுட்டில் வருகின்ற மிக பிரமாண்டமான திரைப்படங்களுக்கு கூட இப்படியான விளம்பரங்களை கொடுக்க மாட்டார்கள். திரைப்படத்தினுடைய தரம்தான் அதை தீர்மானிக்கும் என்று விடுவார்கள். ஆனால் அதற்கு முன்னர் திரைப்படத்தின் மீது இவர்கள் வைத்திருந்த நம்பிக்கை ஆச்சரியத்தை தருவதாக இருக்கின்றது. இந்த திரைப்படத்தை பார்த்த பின்னர் இது குறித்த விமர்சனங்களையும் தருவதற்கு காத்திருக்கின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.